ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஒரு சில ஸ்பெஷல் பூஜைகள் நம்ம செஞ்சோன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெறவும் திருமண தடை நீக்கவும் ஒரு எளிய பூஜையை நம்ம வீட்டில் செஞ்சோன்னா அவங்களுக்கு இந்த இதெல்லாம் கைகூடும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அது எந்த மாதிரி அப்படிங்கிறத அந்த பூஜை எந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டுக்கான மே சித்ரா பௌர்ணமி வந்து மே மாதம் 11ஆம் தேதி இரவு 8:01 மணிக்கு தொடங்கி மே மாதம் 12ஆம் தேதி இரவு 10:25 மணிக்கு சித்திரை நட்சத்திரம் வருது. இந்த டைமுக்கெல்லாம் சித்ரா பௌர்ணமி வந்து கொண்டாடுறாங்க. இந்த டைமில் நம்ம அதாவது என்ன கிழமை வருதுன்னா பெரும்பாலும் திங்கக்கிழமை தான் நிறைய டைம் இருக்குது. திங்கக்கிழமை ராகு காலம் யமகண்டம் இந்த டைமிங்கை தவிர மீதி நேரம் நல்ல எல்லாமே நல்ல நேரம்தான். அன்னைக்கு உங்களுக்கு உகந்த நேரம் எதுவோ அன்னைக்கு நம்ம இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சோன்னா நம்மளால் நமக்கு தேவையானது கிடைச்சி நம்ம வீட்டில் செல்வ செழிப்போடு வாழலாம். சரியா? ஒரு சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆகி சில வருடங்கள் ஆகிருக்கும். இல்லை ஒரு சில பேர் பல மாதங்கள் ஆனாலுமே இப்போ வந்து குழந்தை இல்லைன்னு ஒரு ஏக்கம் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஏதோ ஒரு காரணத்தினால குழந்தை பாக்கியம் வந்து அவங்களுக்கு கிடைக்காமலே தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் பெறவும், அதுக்கப்புறம் ஒரு சில பேருக்கு வரன் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் தள்ளி போயிட்டே இருக்கும். எந்த வரனுமே அமையாது. அதாவது வயசாகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு பொருத்தம் இல்லை ஏதோ ஒரு தோஷம் அந்த மாதிரி இருந்து திருமண எல்லா பொருத்தமும் இருக்கும். லாஸ்ட்டில் ஏதோ ஒரு இதனால் அந்த கல்யாணம் வந்து தடைப்பட்டுரும். அப்படி அந்த மாதிரி இருக்கிறவங்களும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், இந்த சித்ரா பௌர்ணமியை கைவிடாதீங்க. நம்பிக்கையோட முழு மனதோடு நீங்கள் இந்த பூஜையை உங்கள் வீட்டிலேயே செஞ்சீங்கனாலே போதும், உங்களுக்கு நினைத்த காரியம் நிச்சயமாக கைகூடும். சரி, இது எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னா, இதுக்கு ஒரு வெத்திலையும் 3 மிளகும் இருந்தால் போதும். இது உங்களுக்கு தேவையானதை இந்த வெத்திலையும் மிளகும் பெற்றுத்தரும். அதாவது என்ன பண்ணணும், ஒரு வெத்திலையை எடுத்துக்கிட்டு நல்ல வெத்திலையை, அதில் ஓட்டை எதுவுமே இருக்கக்கூடாது, காம்பு அழுகி இருக்கக்கூடாது. நல்ல வெத்திலையை எடுத்து அதில் மூணே மூணு மிளகு மட்டும் வைங்க. வச்சு அதை நல்லா மடித்து மஞ்சள் நூலால் கட்டி உங்கள் உள்ளங்கையில் வச்சு உங்கள் குலதெய்வம் முன்னாடி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் உங்கள் சாமி ஃபோட்டோ முன்னாடி ஒரு 3 நாளைக்கு அதை அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் 3வது நாள் அதை என்ன பண்ணுங்கள், அதை எடுத்துட்டு ஏதாவது நீர்நிலைகள் இருந்தால் அதில் எடுத்து கொண்டு போட்டுருங்க.